நடிகர் மதன் பாபின் மகள் யார் என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். பலருக்கும் தெரியாத இசை குடும்பம். விஜய் முதல் தனுஷ் வரை பல சூப்பர் ஹிட் பாடல்களை பாடியுள்ளார். நடிகர் மதன் பாப் நேற்று மாலை சென்னையில் உடல்நலக்குறைவு காரணமாக இயற்கை எய்தினார். அவருக்கு வயது எழுபத்தைந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சென்னையில் பிறந்த மதன் பாபின் உண்மையான பெயர் கிருஷ்ணமூர்த்தி. பலருக்கும் இவரை ஒரு நகைச்சுவை நடிகராகத்தான் தெரியும். ஆனால் இவர் ஒரு தேர்ந்த இசைக்கலைஞர். இளையராஜாவின் இசைக்குழுவில் பணியாற்றி ஏராளமான பாடல்களுக்கு வாசித்திருக்கிறார். இவர் தனியாக ஒரு இசைக்குழுவை வைத்திருந்தார். ஏ ஆர் ரகுமான் சிறு வயதில் அந்த இசைக்குழுவில் மதன் பாபிடம் இசை பயின்றிருக்கிறார். பாலு மகேந்திரா இயக்கிய நீங்கள் கேட்டவை படத்தில் மதன் பாப் முதன்முறையாக நடிகராக அறிமுகமானார். இவருடைய சிரிப்பும் உடல் மொழியும் தனித்துவமாக ரசிகர்களை கவர்ந்ததால் நடிகராக அவருக்கு பல வாய்ப்புகள் அடுத்தடுத்து வந்தது. அந்த வகையில் தேவர் மகன், தெனாலி, கிரி, ஃப்ரெண்ட்ஸ் என நூறுக்கும் மேற்பட்ட படங்கள் மதன் பாபு நகைச்சுவை நடிகராக குணச்சித்திர வேடங்களில் நடித்துள்ளார். இவருடைய குடும்பமே ஒரு இசை குடும்பம்தான். இவருக்கு ஒரு மகன், ஒரு மகள் உள்ளனர். இதில் மகள் ஜனனி கிருஷ்ணமூர்த்தியும் ஒரு பிரபல பின்னணி பாடகிதான். சுந்தர்சி நடித்த வீராப்பு படத்தில் வரும் போனா வருவீரா, தனுஷ் நடித்த படிக்காதவன் படத்தில் வரும் ரோசு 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 என்ற பாடல், விஜய் நடித்த சுறா படத்தில் வரும் நான் நடந்தா அதிரடி போன்ற சூப்பர் ஹிட் பாடல்களை இவர் பாடியுள்ளார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாடல்களை ஜனனி கிருஷ்ணமூர்த்தி பாடியுள்ளார். தன்னுடைய தந்தையின் மறைவு குறித்து அவர் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். அதில் வெளியில் இருக்கும் மரங்கள் சற்று வெறிச்சோடி போல தோன்றுகின்றன. உலகமே ஏன் மங்கலாக உணர்கிறது. நான் சுவாசிக்கும் காற்றே என்னை வேறுபட்டதாக பார்க்கிறது. இனி வாழ்க்கையில் யாரையோ இழந்தது போலவே உணர்கிறது என்று கூறியுள்ளார். ஏனெனில் ஒரு தலை சிறந்த தந்தையை அது வழி அனுப்பி வைக்கிறது என உருக்கத்துடன் பதிவிட்டுள்ளார். தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.